சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கோடே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ். ஃபேப்ரிக்கே நல்லா இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ் இதுதான். ஆனால் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலேயே கட் ஆயிருக்கும். அதனால மட்டும்தான் இது 100. வேணுங்கிறவங்க ஜஸ்ட் 150 தாங்க. 150 தான். இந்த சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் நிறைய இருக்குது. பண்டல் பண்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 ரூபானா யாருமே நம்ப மாட்டாங்க. செம்ம சூப்பர் ஒர்க்கோடையே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 250க்கு தான் கொடுக்குறாங்க. கலர் கூட பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. கலர் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 250 ருபீஸ். சாரிக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 15% வந்து டிஸ்கவுண்ட்டுங்க இருக்குது. இதுவும் உங்களுக்கு 650 ருபீஸ் மட்டும்தான். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செம்ம சாஃப்டான ஒரு ஃபேன்சியான ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பார்டர் தெரிஞ்சிருக்கும். மற்ற ஷாப்பை விட நம்ம அவந்திகா ஃபேஷன்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. லாவெண்டர் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளுங்க. நீங்க மற்ற இடத்த விசாரிச்சு கூட இங்க வந்து வாங்க. கல்யாணி காட்டன், செட்டிநாடு காட்டன், காட்டன்ல நீங்க என்ன செட்டிநாடு. ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஷாப்பை வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். தீபாவளிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பெஸ்டான ப்ரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே 99 99. எனக்கு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு ஷாப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கோயம்புத்தூர் கணபதி அவந்திகா ஃபேஷன் அங்கதான் வந்திருக்கோம். சிஎம்எஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் காமிச்சிட்டு இருக்கேன். சிஎம்எஸ் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் அவங்க லொக்கேட்டாக இருக்காங்க. இவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட ஆன்லைன் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான். ஆன்லைன் இருக்குங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. அது போக பெஸ்ட்டான ப்ரைஸுங்க. அதுதான் வந்து ஸ்பெஷலு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எது எடுத்தாலுமே பிராண்டட். இப்போ எல்லாருமே நிறைய பேர் பிராண்டட் டாப்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சாரீஸ்லேருந்து உங்களுக்கு டாப்பு பாட்டம் எல்லாமே A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தலாம். ஷாப்போட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இங்கே வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து உங்க ஃபேன்சியில் போய் அதுக்கு மேட்சிங்கான எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். ஒன் பை ஒன்னா நான் காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ண பாருங்க. முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னா பார்க்க போறது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான சேரீ. 100 ருபீஸ் சாரீஸ்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. அதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் பாருங்க, செம்ம நல்லா இருக்குது. இதுல நீங்க எது எடுத்தாலுமே 100 ருபீஸ் மட்டும்தான். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி டாட் டிசைன் வேணாலும் டாட் டிசைன் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கோடே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். இது கிரேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷைனிங்காக இருக்குது கிளாத்து. கிரேப்லேயும் வந்துடுது.
இதெல்லாம் கிரேப் தான். ஜஸ்ட் 100 மட்டும் தாங்க. இந்த ஃபேப்ரிக்கே பாருங்க, சூப்பரா இருக்குது. கொஞ்சம் ஜூமிங்ல காமிங்க. ஃபேப்ரிக்கே நல்லா இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். நீங்க எங்க இருந்து வேணாலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் அவந்திகா ஃபேஷன்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். எனக்கு பிடிச்ச கலர் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னே ஓப்பன் பண்ணிடலாம். கலெக்ஷன்ஸ் உண்மையாவே சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்கங்க. பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு சில இதில் வந்து மேம் வந்து ப்ளவுஸும் வரும்னு சொன்னாங்க. சரிங்களா? ஒவ்வொரு இதில் வரும், ஒவ்வொரு இதில் வராது. அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாதியிலே நிற்கிது. இந்த மாதிரி லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் கம்மியாக இருக்கிற சாரியை மட்டும்தான் 100க்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித டேமேஜோ எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. பல்லு பாருங்க, செம பெரிய பல்லு. சரிங்களா? இந்த சாரியோட பல்லு போர்ஷன் இதுதான். சரிங்களா? சாரி, பிளவுஸ் போர்ஷன் இதுதான். ஆனா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பாதியிலேயே கட் ஆயிருக்கும். அதனால மட்டும்தான் இது 100. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான். அடுத்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இதுல நீங்க 1000 பீசஸ் கேட்டாலும் ரெடியா இருக்குது. நீங்க இதுலயே இமீடியட்டா எனக்கு ஒரு 50 பீஸ் கொடுங்க அப்படின்னீங்கனாலும் வாங்கிக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. நேர்ல வரீங்க அப்படின்னாலும் லொகேஷன் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா 150 கலெக்ஷன்ஸ். அப்ப 50 ரூபா டிஃப்ரெண்ட்ல, 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்ல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. பிராசோ செம்ம. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வெளியில வந்து ஒரு 300 400 ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான ரேட் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அவந்திகா ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150 தாங்க. 150 தான் இந்த சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல வந்து நீங்க எது வேணாலும் கலந்தே எடுத்துக்கலாங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல நீங்க நிறைய பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இவங்க வந்து நிறைய வியாபாரிகளுக்குமே சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 150 மட்டும்தான். சில கலெக்ஷன்ஸ் போடுறேன், பாத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. சரிங்களா? இது எல்லாமே 150க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா பியோர் ஷிஃபான்ல கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க கலெக்ஷன்ஸ்லாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் நிறைய இருக்குது. பண்டல் பண்டலா அங்க வந்திருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான். அடுத்தடுத்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் 100 தான். எல்லா ரேஞ்ச்லயும் கலந்து வச்சிருக்காங்க. அடுத்து வந்து 200 250 அந்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. நிறைய இருக்கு. தீபாவளிக்கு வந்த நிறைய பட்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் காமிக்கணுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிளா காமிக்கிறேன். இதுல நீங்க 100 பீஸ் 200 பீஸ் கேட்டாலும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவந்திகா ஃபேஷன் கோயம்புத்தூர் கணபதியில தான் லொக்கேட்டா இருக்காங்க. சரிங்களா? பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 200 250 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு, ஃபேன்சியா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 ரூபானா யாருமே நம்ப மாட்டாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. நல்லா கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி உங்களுக்கு பிளைன் பிளவுஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பார்டரும் வந்துடும். சரிங்களா? சைடு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன் லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாவே வந்து ஃபாலோ ஆகுது. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 250 மட்டும்தான். இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, 250 தான். இதுவும் பியூர் கிரேப்ல வித் பிளவுஸோட வந்துடும். இதுல பியூர் ஷிஃபான்லயும் கொடுத்துருக்காங்க. எல்லா ரேஞ்சஸ்லயுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 250 மட்டும்தான். அங்கேயே உங்களுக்கு வந்து டேக் வந்து மென்ஷன் ஆயிருக்குது. 250 மட்டும்தான். இதுல பாருங்க, இது சூப்பரா இருக்குங்க. ஏன்னா இது நல்ல ஒரு சாஃப்ட், நம்மளால வந்து சாஃப்ட் வந்து ஃபீல் பண்ண முடியும். பல்லு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல பிளவுஸுமே இருக்குது. கான்ட்ராஸ்டான பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. சாரி, இதுல ரன்னிங் பிளவுஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ். இதுல பியூர் கிரேப்ல வேணாலும் வாங்கிக்கலாம், ஷிஃபான்ல வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் 199 மட்டும் தாங்க. செமையா இருக்கு பாருங்க. 199 ரூபா மட்டும்தான். இதுல நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்கு. நீங்க எவ்வளவு பீசஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு தான் நான் சொல்றேன். சப்போஸ் நீங்க வந்து இதுல பல்கா எடுக்கிறீங்கனாலுமே தாராளமா வந்து எடுங்க. கண்டிப்பா வந்து இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதுலயும் வித் பிளவுஸ் வந்துடும். இதெல்லாம் பல்லு போர்ஷன் தான். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். 200ஓடது பார்த்தோம் இல்லையா, 200 250 அதுலேயும் இன்னும் நிறைய இருக்குது மேம். நிறைய வந்திருக்கு. நாங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஒர்க்கோடையே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 250க்கு தான் கொடுக்குறாங்க. கலர் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேற கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடயே வந்துடும். சரிங்களா? பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து பார்டர் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரிங்கோட வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காட்டனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கணும் தான் எனக்கும் ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸ், காமிச்சிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் தான், ஃபேன்சியான காட்டன், பியூர் காட்டன் இங்கே எல்லாமே இருக்குது. இதுலேயே மால்குடி பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, கலர் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான். வித் பிளவுஸோட வந்துடும். சரிங்களா? செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வெரைட்டிஸ் பார்க்கலாம், கலர்ஸ் பார்க்கலாம். இதே நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க, மினிமம் ஒரு 10 சாரிக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் வந்து கொடுப்பாங்க எங்கே இருந்தாலுமே. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கே உங்களுக்கு டிஸ்பேச். எல்லா ரேஞ்ச்லேயுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸை கவர் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்க, செம்ம லுக்காக இருக்குது. இதில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கிரேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டெய்லி வேர் ஆஃபீஸ் ஒர்க்லாம் செம்மையாக வந்து இந்த மாதிரி சாரி தான் லைக் பண்ணி வந்து வேர் பண்ணுவாங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான கலரு. எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நான் நேரில் பார்க்கும்போது செமையாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பீஸ் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் பிளைன் ப்ளவுஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 450 மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி சிங்கிள் எடுத்தீங்கன்னா சேம் இதே ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாமே கலர்ஸ் தான், சரிங்களா? இதில் ஃபுல்லாக கலர்ஸ் இருக்குது, ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குது. இப்போ அடுத்த ரேஞ்சு கொஞ்சம் கிராண்டாக போயிடலாம், சரிங்களா? இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியோர் டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இதில் டிசைனுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 650 ருபீஸ் மட்டும்தான், வெறும் 650 ரூபா மட்டும்தான். கலர் நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ப்ளவுஸோடயே வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளைன் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ட்ரெண்டியாகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ்லாம், ரொம்ப ட்ரெண்டியாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு 15% வந்து டிஸ்கவுண்ட்டுங்க, 15, சரிங்களா? இதில் வந்து கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாமே தீபாவளிக்காக தான் கொடுத்துருக்காங்க. அவந்திகா ஃபேஷன்ல நம்ம சேனலுக்காக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. வெறும் 650 ரூபா. நல்லா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்ல உங்களுக்கு அந்த பீட்ஸ் மாதிரி ஸ்டோன் மாதிரி வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்கு. சூப்பராக இருக்கு இல்லையா? அது ஃபேப்ரிக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவும் உங்களுக்கு 650 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அழகா நீங்கள் அந்த 15% டிஸ்கவுண்டே கேட்டு வாங்கிக்கோங்க. கலர் சார்ட் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் என்ன கலர் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் மேக்ஸிமம் வந்து டார்க் கலராக தான் இருக்குது. அடுத்த ரேஞ்ச் பார்த்தாலும் அடுத்து நிறைய இருக்குங்க கலெக்ஷன். ஃபேஷன்ல சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இங்க பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குது. செம்ம சாஃப்டான ஒரு ஃபேன்சியான ஒரு காட்டன் மிக்ஸ் சாரி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கே வேற லெவலில் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. வெறும் 680 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு இந்த மாதிரி பவுச் பேக்கிங்ல வந்துடும். பேக்கிங் பாருங்க, இதுல கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஹெவியான ஒரு பேக்கிங்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் கேட்டிங்கனாலும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதெல்லாம் கலர் சார்ட்டு தான், சரிங்களா? சூப்பரா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பியோர் லினின்ல வந்து இந்த மாதிரியான உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. வெறும் 780 ருபீஸ் மட்டும்தான். இதுல கலர்ஸ் நீங்க நிறைய பார்க்க முடியும். கான்ட்ராஸ்டான பிளவுஸோடய வந்து கொடுத்துருக்காங்க. இங்க ஜூட் மாதிரி பார்டர், ஜூட் பார்டர் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பார்டர். இதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். சூப்பர் சூப்பரான கலருங்க, பார்த்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லாத்துலயுமே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 780ங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே 680ல காமிச்சோம் இல்லையா முதல்ல, அந்த கலெக்ஷன்ஸ். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. எது வேணும்னாலுமே எந்த இடத்துலையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிக்க போகிறோம். இது எல்லாமே கலர்ஸ் தான். 680. இதே நீங்கள் பியூர் லெனின்ல பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 780 மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்க டிசைனர் சாரி அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மற்ற ஷாப்பை விட நம்ம அவந்திகா ஃபேஷனில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 780 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்துடும், வித் பெல்ட்டோட வந்துடும். செம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதில் பாருங்க, கலர்ஸ் போடுறேன் பார்த்துக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய லாவெண்டர் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான். அடுத்த கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் தான் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இவங்க கிட்ட அஃபோர்டபுளான ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பாருங்க, உங்களுக்கு ஆரி ஒர்க் வந்திருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக வந்துடும். நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 820 மட்டும்தான். இதுல இருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாமே நம்ம சேனலுக்கான ஆஃபருங்க. கனிவேல்டுன்னு சொல்லிட்டு இந்த ஆஃபரையும் பை பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இதில் நிறைய இருக்குங்க. நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ கால் வந்துருங்க. வீடியோ காலில் கூட வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் காமிச்சிருவாங்க. இதெல்லாம் கலர்ஸ் தான். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சது. ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளுங்க. நீங்கள் மற்ற இடத்த விசாரிச்சு கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன்று மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ஹோல்சேலாக எனக்கு வேணும் அப்படின்னீங்கனாலும் அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா A to Z வந்து இருக்குது. இல்லை போச்சம்பள்ளிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் இருக்குது, காட்டன் இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு 800, 700 அந்த ரேஞ்ச் எல்லாத்துலேயும் இருக்குது. கல்யாணி காட்டன், செட்டிநாடு காட்டன், காட்டன்ல நீங்க என்ன வேணாலும் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஓவரால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம அவந்திகா ஃபேஷன்ல நீங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் 800, 870 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சும்மா ஜஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. நீங்க வாட்ஸ்அப் வந்துருங்க, வீடியோ கால் இருக்குது. இல்லை நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கஸ்டமர் சர்வீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செட்டிநாடு, மதுரை காட்டன், சுங்குடி காட்டன், எல்லா காட்டன்ல என்னென்ன பேர் இருக்கோ எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பத்திக் டைப்ல வரக்கூடிய காட்டனும் இருக்குது, மல்மல் இருக்குது, எல்லாமே வச்சிருக்காங்க. ஜஸ்ட் சாம்பிளாக தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஷாப்பை ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வர்ற ரூட்ல டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவந்திகா ஃபேஷன்லேருந்து செம செமையான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தோம். சாரீஸில் இன்னும் சுடிதார், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 piece set, 3 piece set, நல்லா லாங் ஃப்ராக் எல்லாமே இருக்குது. அதெல்லாமே அடுத்த வீடியோவில் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸோடு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். சாரீஸ்க்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் நேமை பயன்படுத்திட்டு நீங்கள் ஆஃபரையும் பை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 2 வீடியோ அவந்திகா ஃபேஷன்லேருந்து நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்.